ஹாய் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆனி பாப்பாவுக்கு நான் என்னென்ன புக்ஸு அப்புறம் டாய்ஸ் கம்மி ரேட்டில் மீஷோவில் அந்த மாதிரி வாங்கினேன். அதாவது நோ ஸ்க்ரீன் டைம் உருவாக்கணும் ஒரு குழந்தைக்கு அப்படின்னா என்னென்ன மாதிரியான பொருட்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து பாப்பா 6 மாதமாக இருக்கும் போதே பார்த்திங்கன்னா, அது நீங்கள் நிறைய பிராண்ட்ஸில் பார்க்கலாம். My first லைப்ரரின்னு சொல்லிட்டு அதில் வந்து இந்த ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி திங்ஸோட புக்ஸ் வந்து போர்டடு புக்காக திக்கான அட்டையில் ஒரு 10 புக்ஸ் சேர்ந்து 250, 280லேருந்து 500 வரைக்குமே கிடைக்கும். இந்த 10 புக்ஸு தான் நான் வந்து வாங்கினேன். அவள் 6 மாதத்துலேருந்தே இதை என்ன பண்ணுவான்னா, ஒன்று மேலே ஒன்றா வச்சு வீடு மாதிரி கட்டி விளையாடுவா. அந்த புக்கோட சென்ஸ் இருக்கட்டும்னு நான் விட்டுட்டேன். இப்போ அவளுக்கு இதில் உள்ள எல்லாமே தெரியும். இதில் உள்ள இப்போ ஃப்ரூட்ஸ்னால் ஃப்ரூட்ஸோட பேர் இருக்கும், அனிமல்ஸ்னால் அனிமல்ஸு, ஒயில்டு அனிமல்ஸு, அந்த மாதிரி நிறையா 10 புக்ஸு சேர்த்து 200 சில்லற ரூபாய்க்கு இது நான் மீஷோவில் தான் வாங்கினேன். யாருக்காவது லிங்க் வேணும்னா சொல்லுங்கள், நான் அதை உங்களுக்கு தரேன் அடுத்து நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு வீடியோவில். ஸோ இந்த மாதிரி 10 புக்ஸ் இது கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு வாங்கி. நல்லா குவாலிட்டியாக திக்கான அட்டை தான். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரைம்ஸ் புக், இது வந்து நான் சிவகங்கை புத்தக கண்காட்சியில் தான் 79 ரூபாய்க்கு வாங்கினேன். இதில் நம்ம சின்ன வயசில் நர்சரி டைமில் படித்த அந்த நாஸ்டாலஜியான ரைம்ஸஸ் எல்லாமே இதில் இருக்கும். நல்ல போர்டடான புக்கு இது. சம்டைம்ஸ் அவள் இந்த ரைம்ஸ் எனக்கு சொல்லித்தா அப்படி சொல்லுவாள், இல்லை இதில் உள்ள கதையை சொல்லுங்கம்மான்னு சொல்லுவாள். அந்த மாதிரி டயத்தில் மட்டும் நான் இந்த புக் யூஸ் பண்ணுவேன். அது போக நான் அவளுக்குன்னு வாங்கினது பார்த்திங்கன்னா பாரதி புத்தகாலயாவும் நம்மளுடைய தமிழ்நாடு எழுத்தறிவு இயக்கமும் சேர்ந்து நிறையா குழந்தைகளுக்கான புத்தகங்கள் சீரீஸ் போடுவாங்க. அதில் ஒரு 11 புக்ஸ் நான் வச்சுருக்கேன். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு சீரீஸ் போட்டாங்க, அதில் ஃபஸ்ட்டு 20 ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ செகண்ட் டைம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நான் அதில் உள்ளது ஒரு புக்கு 20 ரூபா தான். சின்ன குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் படங்கள் இருக்கும், குட்டியாக அந்த கதை இருக்கும். ஸோ நம்ம அதை படிச்சுட்டு அந்த படத்தை காமிச்சே சொல்லும் போது கொஞ்சம் ஆக்குப்பைடாக இருப்பாங்க, ஃபோன் பார்க்கணுன்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ அதுக்காக இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இருக்கும் படம், வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்காது. ஆனால் வந்து இதுவே வந்து ஆனிலாம் ரொம்ப விரும்பி பார்ப்பாள், அவளுக்கு பிடிக்கும். இப்போ எல்லா கதையுமே அவள் சொல்லுவாள். ஸோ அது மாதிரி பாருங்கள், புக்ஸ் ஃபார் சில்ட்ரன்னு வந்து பாரதி புத்தகாலயா வந்து இது பண்ணியிருக்காங்க. இதில் வந்து தனியாக விழியன் அவர்களும் நிறைய குழந்தைகள் புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அவரோட இந்த புக்கெலாம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி புக்ஸ் வாங்கினீங்கன்னா நான் உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன். இது வந்து கலர்ஃபுல்லான இமேஜஸோடு வரும். அது வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் வரும், இது கொஞ்சம் கலர்ஃபுல்லான இமேஜஸில் வரும். இந்த மாதிரி இந்த சீரீஸ்லேயும் நிறையா புக்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம் உங்களோட குழந்தைங்களுக்கு.
நான் பார்த்திங்கன்னா பாப்பா கொஞ்சம் வளர்ந்தக்கப்புறம் படிக்கிற மாதிரி இந்த மாதிரி நிறையா புத்தகங்கள், இது வந்து பறக்கும் ஹேர் கிளிப்னு சொல்லிட்டு விஜய் பாஸ்கர விஜய் எழுதுனது, இந்த மாதிரி நிறையா புத்தகங்கள் வருது. ஒவ்வொரு வருடமும் குழந்தைகள் இலக்கியத்துக்காகவே வந்து சாகித்ய அகாடமியில் ஒரு பால புரஸ்கார் விருதாக ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி அவார்டு வின்னிங் புக்ஸாக நீங்கள் தேர்ந்தெடுத்து கூட அதை எடுத்து குழந்தைங்களுக்கு நீங்கள் வாசிக்க கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி புக்ஸ் என்கிட்ட நிறையா இருக்குது. ஆனால் இது எல்லாமே ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு அண்டர் 3 ஏஜுக்கு வந்து நான் காமிக்க முடியாதுங்கிறதுனால இதை நான் உங்களுக்கு காமிக்கலை. இந்த மாதிரி நான் அவளுக்காக வருஷம் வருஷம் புத்தக கண்காட்சியில் போய் எனக்கு புக்ஸ் வாங்கும்போது பாப்பாவுடைய பேர் எழுதி டேட் போட்டு அவளுக்காகவும் கொஞ்சம் நான் சேர்த்து வச்சுட்டே வரேன். அதெல்லாம் என்ன புக்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த புக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். அடுத்ததாக நம்ம வந்து டிராயிங் புக், இதுவும் நான் மீஷோவில் தான் வாங்கினேன். நிறையா பேஜஸ் இருக்கும். ரொம்ப ஒரு ஒர்த்தான ஒரு புக். இதை வச்சு கலர் பென்சில், க்ரையான்ஸ் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நேரம் டைம் வந்து குழந்தைங்க வந்து இதிலே இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மேஜிக் பென் அண்ட் இது வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருக்கேன். இந்த பெண்ணில் வந்து வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு இந்த பிளெயின் பேஜஸில் நம்ம வந்து அடித்தோன்னா ஒரு இமேஜ் விசிபிள் ஆகும். அந்த தண்ணி போனோடனே இதுக்கு அந்த இமேஜ் தெரியாது. ஸோ இது ரீயூசபிள், ரொம்ப தடவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம், இதில் என்னென்னலாம் விசிபிள் ஆக போகுதுன்னு இந்த சைடு எழுதியிருப்பாங்க. இதை வச்சு நம்ம சொல்லிக் கொடுக்குறதுனாலும் குழந்தைங்களுக்கு ஒரு லேர்னிங் அண்ட் ஆக்டிவிட்டி புக் மாதிரி இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இது ஸ்லைட் அண்ட் சி புக். இது வந்து அமேசானில் நிறையா காஸ்ட்லியான புக்ஸ் இருக்குது. 200 to 300க்குள்ளே ஒரு 4 புக்கு இருக்குது. அதில் ஒன்று தான் இது. ஸோ இதில் ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி இருக்கும். இதை இப்படி மூவ் பண்ணி இதை வந்து என் மக வந்து இதை விளையாடாத நாளே இருக்காது. ஐ டில்லி வெளியில் வந்துட்டாம்மா, உன்னை கடிச்சிருவான், மூடிடுறேன் அப்படி சொல்லி நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடுவான். இந்த ஃபஸ்ட்டு பேஜ் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒவ்வொரு பேஜ்லேயுமே ஏதாவது ஒரு மூமெண்ட் உள்ள மாதிரி இருக்கும். இது வந்து அவங்களுக்கு ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஒரு க்யூட்டாக நல்லாயிருக்கும். சின்ன ஸ்டோரி லைன் அதுக்குள்ளே இருக்கும். இந்த மயில் தான் ஒழுங்காக வந்து மூவ் ஆக மாட்டேங்குது. இதை வந்து ஒட்டிட்டாங்க கொஞ்சம் இதாக. இங்கே ஆக்சுவலி இது இது பண்ணால் நல்லா மூவ் ஆகணும், அவ்வளோவா மூவ் ஆகலை. இந்த மாதிரி புக்ஸ் நிறையா வருது. அது போக நான் என்ன யூஸ் பண்ணுறேன் குழந்தைங்களுக்கு அப்படின்னா, இது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இந்த பில்டிங் செட்டை வச்சு நல்லா விளையாடுவாங்க. இது வந்து ஹவுஸ் மாதிரி பில்ட் பண்ணுறது. இது வந்து கொஞ்சம் இதுலேயே குட்டி குட்டியாக உள்ளதெல்லாம் இருக்குது. பட் அதெல்லாம் வந்து இந்த வயசில் கொடுத்தோன்னா வாயில் ஏதாவது போட்டு முழுங்கிடுவாங்கங்கிறக்காண்டி நான் யூஸ் பண்ணுறதில்ல.
அடுத்ததாக இதுவும் ஒரு 100 ருபீஸ்க்குள்ளே கிடைக்கிது மீஷோவில். இது அந்த நம்ம வந்து ஷேப்ஸ் இதில் சொல்லித்தரலாம் குழந்தைங்களுக்கு, கலர்ஸ் சொல்லித்தரலாம், அந்தந்த இது அந்தந்த இதில் மாட்ட சொல்லலாம். இல்லை தனியாக எல்லோ கலர் ஃபுல்லாக எடுங்க, தனியாக க்ரீன் கலர் எடுங்க அப்படி சொல்லலாம். இல்லை ஒரே கலர் ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயும் க்ரீன் போடுங்க, அடுத்து ஆரஞ்சு போடுங்க, அந்த மாதிரி இது பண்ணலாம். நல்ல ஒரு திக்கான ஒரு பிளாஸ்டிக்கு, நல்லா ஒரு குவாலிட்டியாக இருக்கும். இது 100 ருபீஸ்க்குள்ளே தான் இருக்குது, 78 ருபீஸ் அந்த மாதிரி. நான் வாங்கும்போது 110 ருபீஸ்க்கு வாங்கினேன். இப்போ வாங்கி 2 இயர்ஸ்க்கு மேலாச்சு, ரேட்டு கம்மியாயிருச்சு. மைக்கு விழுந்ததே தெரியலை மக்களே. ஸோ இன்னொரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஐட்டம் என்னென்னா, டாக்கிங் ஃப்ளாஷ் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. இதில் எப்படின்னா நிறைய ஃப்ளாஷ் கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, 100க்கு மேலே. அதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை ஆன் பண்ணிவிட்டு
Hello. Let's play now.
Octopus,
இதை ரிப்பீட்டாக சொல்ல வைக்கணும்னா இந்த பட்டன்.
octopus.
இன்னொரு விஷயம் என்னென்னா, அனிமல்ஸோட கார்ட்ஸ் போடும் போது, பேர்ட்ஸோட கார்ட்ஸ் போடும் போது இது என்ன ஆகும்னா, அது வந்து என்ன மாதிரி சவுண்டு கொடுக்குங்கிறதையும் அது இது பண்ணும். நான் அந்த மாதிரி ஒரு கார்டு போட்டு காமிக்கிறேன்.
Mouse,
mouse எப்படி கத்துன்னு கத்தி காமிச்சிச்சு பார்த்தீங்களா? நான் ரிப்பீட்டில் போடுறேன், கேளுங்க.
mouse,
so குழந்தைங்களுக்கு அந்த பேரும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த சவுண்டும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் இது. சார்ஜ் ஏற்றி வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு வரும் இது. இது வந்து சம்டைம்ஸ் வந்து மணிக்கணக்காலாம் இதை வச்சு பாப்பா விளையாண்டுட்டே இருப்பாள்.
mouse.
ரிப்பீட்டடாக ஒரே கார்டு சொல்கிறத கேட்பா. ஸோ நல்லாயிருக்கும். அதே மாதிரி என்னென்னா மேப்பில் பார்த்தீங்கன்னா நான் வந்து world map and India map வாங்கினேன். இதில் வேர்ல்டு மேப் இப்போ பாப்பா ஃபுல்லாக இதில் வந்து கொஞ்சம் தானே இருக்குது, ஈஸியாக இருக்கும். ஸோ அவகிட்ட கொடுத்தோன்னா ஃபஸ்ட்டு சவுத் ஆஃப்ரிக்கான்னு சொன்னால் அந்த இடத்துல வச்சுருவா. இப்போ அவளே அந்த கண்ட்ரி இதோட ஐலாண்டோட இதோட பேரெல்லாம் அவளே சொல்லிக்கிட்டு அவளே வச்சுருவா. க்ரீன்லேண்ட் அப்படின்னு சொல்லிகிட்டே இதை எடுத்து வச்சுருவா. ஃபுல்லாகவே அவள் கற்றுக்கிட்டா. ஸோ இது வந்து 100 ருபீஸ் தான். இது வந்து நம்ம வீட்டில் வாங்கி வச்சோம் அப்படின்னா விளையாண்ட மாதிரியும் இருக்கும், கற்றுக்கிட்ட மாதிரியும் இருக்கும். இதே தமிழ்நாடு மேப்பும் நான் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் வந்து அதில் நிறைய மைனூட்டான விஷயங்கள் இருக்குது, நிறையா நேம்ஸ் இருக்குங்கிறனால அவளுக்கு வாசிக்கவும் தெரியாதுங்கிறனால கொஞ்சம் பெருசானக்கப்புறம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் மீஷோவில் கம்மி ரேட்டுக்கு வாங்கினது தான் பெரும்பாலும். உங்கள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், நான் வந்து ஏதாவது விஷ் லிஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி உங்களுக்கு நான் தர்றேன்.
ஸோ இப்படி தான் வந்து ஃபோன் இல்லாமல் வந்து நான் வந்து பாப்பாவை ஆக்குப்பை பண்ணுவேன். அதாவது புக்ஸு, நிறையா புக்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஆக்டிவிட்டி மாதிரியான கேம்ஸ், இன்னொன்று மேஜர் பார்ட் வந்து ட்ராயிங். அப்புறம் ஏதாவது ஒரு நோட்டு, பேனா, பென்சில் அந்த மாதிரி கொடுத்துட்டோன்னா அவங்களா கிறுக்கி வரைஞ்சி, நான் அம்மாவை வரைஞ்சேன் அப்பாவை வரைகிறேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி வரைவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வச்சு தான் அவங்கள ப்ரீ ஆக்குப்பைடாக வச்சுருக்கேன். நீங்கள் வேறு என்னென்னலாம் பண்ணுறீங்க உங்கள் குழந்தைய ஃபோன் காட்டாமல் ப்ரீ ஆக்குப்பைடாக இருக்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு ஃபுல் வீடியோ போட்டு உங்களெல்லாம் சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கேன். நன்றி மக்களே.